கொடிமாட செங்குன்றூர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலையோட அழகிய தோற்றம் இது. இந்த கோவிலின் உப கோயிலான கைலாசநாதர் கோவிலை பற்றின சிறப்புகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திரு ஞானசம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலம் இது. மூலவர் கைலாசநாதர் லிங்க வடிவில் இங்கே காட்சி தராரு. அம்மன் பெயர் ஏலவார் குழலம்மை அப்படிங்கிற சுகந்த குந்தலாம்பிகை அம்மன். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் நகருக்கு உள்ளேயே விசாலமான நிலப்பரப்பில் ரொம்ப அருமையாக ரம்மியமாக காட்சி தரக்கூடிய ஒரு கோவில். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் இங்கே தேர் திருவிழா ரொம்ப சிறப்பாகவே நடக்குது. திருமலையிலிருந்து நகருக்கு எழுந்தருளும் அர்த்தநாரீஸ்வரர் மக்களை சந்திக்கிறதுக்காக நகர்வலம் போய் ஒவ்வொரு ஊர்லேயா தன்னுடைய பரிவாரங்களோட எல்லாருக்கும் ஆசி வழங்கிட்டும் வராரு. வைகாசி விசாக தேர் திருவிழாவின் ஒரு பகுதியாக திருக்கல்யாணம் இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக நடக்குது. அந்த திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்ட திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் விரைவிலேயே திருமணம் நடக்கும் அதிசயமும் இந்த கோவிலில் நடக்குது. தமிழகம் மட்டும் இல்லாமல் உலக அளவிலிருந்து இந்த கோவிலோட சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பக்தர்கள் இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டும் இருக்காங்க. ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்ட 76 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. இந்த ராஜகோபுரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய புறாக்கள் வாசம் செய்து தினம் தினம் கைலாசநாதரை தரிசனம் பண்ணிக்கிட்டும் இருக்குது. இந்த நந்தி கூபமில் உள்பக்கம் பார்த்திங்கன்னா கிணறு அமைக்கப்பட்டிருக்கு. நாயன்மார்களுக்கு சிறப்பாக விழா எடுக்கிறாங்க. நிறைய பாரம்பரியமும் கலாச்சாரமும் ஆன்மீக பின்னணியும் கொண்ட சிறப்பான கல்வெட்டுக்கள், அதே போல் தூண்கள் சிறப்பான வேலைப்பாட்டோடு அமைஞ்சிருக்கு. வில்வ மரம், மூலவ கோபுரம். இந்த கைலாசநாதர் கோவிலிருந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலை அருமையாக நமக்கு காட்சி கொடுக்குது. பூதகணங்கள், வாகன புறப்பாடு அப்படின்னு ஒவ்வொரு விழாக்களும் சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க.
உள்ளேயே பசு மடம் வச்சு பராமரிப்பு செஞ்சிட்ருக்காங்க. வெந்த வெந்நீரணிந்து அப்படிங்கிற பாடல் இங்கு பாடப்பட்டிருக்கு ஞானசம்பந்தரால். தேவார பாடலுக்கு புகழ்பெற்ற ஒரு இடம். தேவாரம் முற்றோதல், திருவாசகம் முற்றோதல் அப்படின்னு நிறைய திருக்கூட்டம் சம்மந்தப்பட்ட நபர்கள் இங்கு வந்து இறைவனுக்கு தொண்டு செஞ்சிட்ருக்காங்க. சுப்பிரமணியர் சன்னதி மண்டபம் தூணில் ஆதிசேஷன் குடையோட படுத்திருக்கிற மாதிரியான சிற்பம் ரொம்ப அழகான வேலைப்பாட்டோட செய்யப்பட்டிருக்கு. சனி பிரதோஷம், அஷ்டமி பைரவ நாட்களில் சிறப்பு பூஜைகளும் இங்கே நடத்தப்படுது. குரு பெயர்ச்சி விழா ரொம்ப சிறப்பாகவே இங்கே நடத்துகிறாங்க. ஞானசம்பந்த பெருமாள் தன் அடியார்களோட திருச்செங்கோட்டில் தங்கியிருந்தபோது அவங்களுக்கு கடும் ஜுரம் வந்து ரொம்பவே அவதிப்பட்டாங்க. அதிலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வரதுக்காக ஞானசம்பந்தர் திருநீலகண்ட பதிகம் அப்படிங்கிற பதிகத்தை பாடி தன் அடியார்களை காப்பாற்றினதாக ஒரு வரலாறும் இருக்குது. கடவுள் மீது இருக்கிற நம்பிக்கையில் தான் மக்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு கடவுளை வழிபடுறாங்க. இந்த கைலாசநாதர் கோவிலை பொறுத்த வரைக்கும் வேண்டியது நிறைவேறுது அப்படிங்கிற நம்பிக்கையில் மக்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக திருச்செங்கோடு நகரையே நம்ம சொல்லலாம். பல முன்னேற்றங்கள் தொழிலையும் சரி, இந்த நகரம் விரிவடைந்ததும் சரி, சிறப்பான முன்னேற்றத்தோடு இருக்குது இன்றைக்கு வரைக்குமே. மக்களும் மகிழ்ச்சியோடு இருக்காங்க. பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்டு நகரின் நடுநாயகமாக இருக்கும் இந்த கோவிலின் அழகிய தோற்றம் உங்களுக்காக.